Hi friends, welcome back to my channel. Video start பண்ணும்போதே ஆடலும் பாடலும் பாடலுத்தோடு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு மூணு நாள் ட்ரிப் வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போன பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி. அதனால நைட் வந்து ஒரு பத்து மணிக்கு நாங்கள் வண்டி ஏறினோம். மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டு வந்து எங்களை வந்து ரீச் பண்ணி விட்டாங்கங்க. உண்மையிலேயும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழேருந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து நடந்து தான் போனோம்.
எடுத்தாச்சா?
எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே போய் சன்ரைஸை வந்து பார்க்கலாம் அப்படின்றது தான் பிளானு. ஸோ அங்கனே பார்த்தீங்க அப்படின்னா பொது கழிப்பிடம் இருந்துச்சு. ரெண்டு சைடுமே இருந்துச்சு. நிறையா வண்டி நின்றுருந்துச்சுங்க. நிறையா க்ரௌடு வேறு. அதே மாதிரி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபி வடையோடு சேர்த்துங்க. நான் சொல்கிற டைம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிங்க. அஞ்சு மணிக்கு இது எல்லாமே இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து பப்ளிக் டாய்லெட் காட்டுறேன் பாருங்கள். உண்மையிலே நீட்டாக தான் இருந்துச்சு, எல்லாமே நீட்டாக தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைசா கொடுக்கணும். இந்த சைடுமே பாருங்கள், ஃபுல்லாக லைன் கட்டி தான் நிற்கிறாங்க. குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், ஃப்ரெஷ்அப் ஆனாலும் ஆகிக்கலாம்.
டிடி இந்த டிஷர்ட்டை கீழே மேலே ஏற்றி விடு.
நாங்கள் வந்து இங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
டயத்தை காட்டு, டயத்தை காட்டணும்ல.
உங்களுக்கு மணியை பார்க்க காட்டுறேன் பாருங்கள், அஞ்சே கால்.
ஐயோ.
ஃபுல்லாக அந்த மார்னிங்கில் வந்து நம்ம ஒரு வாக்கிங் போனோம்னா எப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மெமரிஸ் இருக்கும், உண்மையிலே அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. எல்லாருமே நடந்து தான் போனோம் இங்கேருந்து அங்கே வரைக்குமேவும். ரெண்டு லைன் ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கி, அதாவது வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்குன்னே ஒரு பிளேஸ் இருக்கு போல், அங்கே வந்து மேலே படி ஏறி போகணும்.
சார்ஜ் வண்டியில ஓட்டு.
அங்கே வேணாம், நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து பீச்சுக்கிட்டே போய் பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஃபுல்லாகவே நடந்து போயிட்டோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி நினைவு மண்டபம் ஒன்று வந்துச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஒன்று இருந்துச்சு. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அந்த போகிற ரோடு வந்துடும். நிறையா க்ரௌடு அந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கு உண்மையிலேயும். முன்னாடி போகிறது எல்லாமே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தாங்க. அதில் வந்து நிறையா கடையெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஸ்டார்டிங் போகும்போது வந்து ஒன்று ரெண்டு ஷாப் தான். ஆனால் சன்ரைஸ் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடை தாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் எப்படியெல்லாம் ஃபன் பண்ணோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
உள்ள நுழைஞ்சு எங்கிட்டாவது போயிட வேண்டியதே.
வாங்க வாங்க.
ஆ, நட நட.
என்னடி நம்மளவே தள்ளி விட்டுரு போலடி. தம்பி பறந்துடாம.
படி கட்டாது.
பொட்டு வேணுமா? அணுக்கு பொட்டு வேணுமா?
சூரியன் வரப்போகுது. நீங்க வீடு வாங்க, தள்ளி வாங்க. குட்டுவா குட்டுவா.
சாதி.
ம் புறாவதே நம்ம நம்பி புடிச்சிருச்சு.
அட பட்டியலா டெய்லி வர்ற.
நம்ம
அப்ப நம்ம தான் கரெக்டா வந்துட்டு இருக்கோமா?
ஆமா.
கரெக்டா கீழ இருக்க மலையோட வியூ பண்ணு.
ஆமாடி,
காவியா
கடல்ல இருந்து வந்த மாதிரிதான் இருக்கும்.
டைனோசர் வந்துருச்சான் இவனை பாத்தியா?
எப்பா
இன்னும் மேல வரும்டா.
இல்ல, அந்த
இந்தா இருக்குல்ல.
ம்
மேல பாரு, நிலா வருது வர்றான்.
தெரியுதா சூரியனே?
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
பாரு எவ்வளவு அழகா தெரியுது பாரு.
ஐஸ்கிரீம் வெளியில ஐஸ்கிரீம் மாதிரி வருதா? லே அங்க வரான் சிலைக்கு நேரா போறான், நிலா வருது வர்றான்.
மேல பாரு, வானத்துல பாரு, வானத்துல.
அக்கா ரொம்ப நல்லா ஜூம் பண்ணுங்க அக்கா, நல்லா ஜூம் பண்ணாங்க.
வானத்துல பாரு, நிலா வருதா?
இப்படி
ம் விடு, அவ்வளவுதான்.
அங்க இருக்கு பாரு, அங்க சிவப்பு.
இதுக்கு மேல இதா இருக்கும்.
அக்கா விசில் அடிக்கத்தா.
ஆ?
அந்த செவப்பா தெரியுது பாரு. நேரா பாரு பாப்பா.
தெரியுதா?
ஏ
சேட்டுக்குமா
ஆ, டைனோசர் பால் வச்சிருக்கு.
நம்ம அடிச்சோன்னு அடிக்கிறாங்க பாடுறா கூடுதல.
ஏலே, இந்தா வர்றா. ஏலே, நிலா வருது வர்றா. இந்தா வர்றா சிவப்பிரியா. ஏலே, இந்தா வர்றா. அதான் வருது வர்றா.
நம்ம ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் வாரா.
யாரு இது? யாரு இது?
அடிப்போமா வேண்டாவா? எடி எடி முகத்தை எடுத்துக்க கொஞ்சம்.
போட்டிக்கு போட்டி.
அது நல்லா ரெட்டிஸா வருது.
எங்க போயிட்டான்? வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
உன் மகானை போய் முதல்ல பாருங்க.
கொட்டையை கிளம்புறா.
ஏ செம்மையா இருக்கு.
நல்லா இல்ல.
தள்ளி விடாத காண்டு.
ஏய் அடிச்சேன்.
ஏய் சும்மா இரு.
சத்தியமா தள்ளி உள்ளக்கா. அப்பா சார் நல்லா இருக்கும்.
புனிதா என்ன மஞ்சள் ஏய் பாதி எல்லோ பாதி ரெட்டு தெரியுது.
ஆரஞ்சு மாதிரி கலர் தெரியுது.
இந்த தெரியுது பாரு.
ஏய்,
கலர் கூட
ஆரஞ்சு கலர்
அப்படியே இங்கிட்டு திரும்பி பாருங்க இந்த பக்கம்.
சொல்ல முடியாது. அங்க அங்க பாரு. ஆ நான் அதுக்கு தப்- தக்காளி தொக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நாங்கள் என்னென்ன ஃபன் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் பார்த்தீங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் பையனும் என் தம்பி பொண்ணும் வந்து ஹார்ஸ் ரைடு போனாங்க. போயிட்டு அதோடு நாங்கள் வந்து கன்னியாகுமரியில் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பிளேஸ்க்கு கிளம்பிட்டோம்.
ஆ இப்படி உட்கார வை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் கன்னியாகுமரிக்கு போய் என்ஜாய் பண்ணீங்கன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் எந்த ஊருக்கு போனோம், எப்படியெல்லாம் ஃபன் பண்ணோன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அடுத்து இன்னொரு இடத்துக்கு போவோம். அங்க போய் கேப் வாங்கிக்கணும். ஒவ்வொரு இடத்துல ஒண்ணு வாங்கணும். ஒரே இடத்துல எல்லாத்தையும் வாங்கிடக்கூடாது.
ஏய், சிரிக்கா, சிரி சிரி சிரி.
எப்ப நீ இங்கிட்டு வா.